கேரளக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆந்திரக்காரன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். கன்னடன் பெற்றிருக்கின்றான், அவன் சிரிப்பான். ஆனால் நாம் இழந்திருக்கின்றோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் இழந்திருக்கின்றோம். என்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல ஒரு தொண்ணூறு விழுக்காடு பகுதிகளை இழந்திருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு போல தொண்ணூறு விழுக்காடு பங்கு தமிழ்நாட்டை இழந்திருக்கின்றோம். சரி, இழந்து விட்டோம், பரவாயில்லை. இமயமலை வாழ்ந்த தமிழன் இன்றைக்கு குறுகி குறுகி தென்கோடிக்கு வந்து ஒரு கையளவு நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவும் உறுதியாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்விக்குறி, என்னுடைய பயம், என்னுடைய அச்சம். இந்த அச்சம் ஒவ்வொரு தமிழனுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த தமிழ்நாடு நிலைக்குமா? இதுதான் தமிழ்நாடா இதோடு முடிந்து விடுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. கன்னடன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான். ஆந்திரன் தெலுங்கன் தன்னுடைய எல்லையை வகுத்துக் கொண்டான். ஆனால் தமிழ்நாடு என்று பிரிந்த பிறகும் இன்றைக்கு ஏறக்குறைய எழுபது ஆண்டுகளுக்கு கடந்த பிறகும் தமிழ்நாட்டினுடைய எல்லை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதா என்றால் அதுதான் கேள்விக்குறி. தமிழ்நாட்டினுடைய எல்லை கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள தமிழ்நாட்டினுடைய எல்லை ஏறக்குறைய எண்ணூறு கல் மைல் தொலைவு, எண்ணூறு எண்ணூறு கிலோமீட்டர், எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர் ஏறக்குறைய நீலமலை அந்த முதுமலை தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யாற்றங்கரை வரை எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர். ஆனால் மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு